ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். திருப்பாவையிலே ஆச்சாரிய அனுபவமும் திவ்யதேச அனுபவம் நல்ல ரசமான அனுபவங்களை நாம் தொடர்ந்து அனுபவித்துக் கொண்டு வருகின்றோம். தொடர்ச்சியாக இன்று பனிரெண்டாவது நாள் கனைத்திளம் கத்தெருமை என்கின்ற பாசுரம். இதிலே பதினோராவது பாட்டான கத்துக்கரவை கணங்கள் என்றும் இன்றைய நாளான பாசுரமான கனைத்திளம் கத்தெருமை என்கின்ற இந்த ரெண்டு பாட்டையும் சேர்த்து பார்த்தால் ஒரு விலட்சணமான ஒரு சாஸ்திர அர்த்தம் நமக்கு தெரிய வரும். கத்துக்கரவை பாசுரத்திலே கறவை கணங்கள் பல கறந்து அப்படின்னு இடையர்களினுடைய தொழில் என்ன? பால் கறக்கக்கூடியது. அப்படி பால் கறக்கக்கூடிய தொழில் செய்யப்பட்டதாக சொன்னாள் ஆண்டாள். பதினோராவது பாசுரத்திலே இடையர்களினுடைய தொழிலான பால் கறக்கக்கூடிய செயல் நன்றாக செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்போ இங்கே இந்த கனைத்திளம் பாசுரத்திலே அந்த கிருத்தியம் செயல் தொழில் செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்கின்றாள். அது எந்த வாக்கியத்தினால் சொல்கின்றாள் என்னால், கனைத்திளம் கத்து எருமை கண்ணுக்கு இறங்கி நினைத்து முலை வழியே நின்னு பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் அப்படிங்கிறதுனாலே நமக்கு தெரிகின்றது. என்ன அர்த்தம்? எருமையை கறப்பார் இல்லை, கன்றையும் கட்டு அவிழ்த்து விடுவாரும் இல்லை. அதனாலே கன்றினுடைய வாய் வழியும் அன்றைக்கு இல்லாமலும் கறப்பார் கை வழியும் இல்லாமலும் எருமையானது என்ன செய்யறது? அதனுடைய முலை வழியா பால் பெருகி இல்லத்தையெல்லாம் நனைத்து சேராக்கி விட்டதாம். பதினோராவது பாட்டிலே இடையர்களினுடைய கிருத்தியமான செயலான பால் கறக்கப்பட்டது சொல்லப்பட்டது, கத்து கறவை கணங்கள்னு. இப்போ கனைத்திளம் கத்தெருமை நினைத்து முலை வழியே நின்று பால் சோர இல்லமெல்லாம் நனைந்து சேரானது அப்படிங்கறதுனால என்ன தெரிகிறது? எருமையை பால் கறப்பார் இல்லை, கன்று குட்டியையும் அவிழ்த்து விடுவாரும் இல்லை. அதனாலே கன்றினுடைய வாய் வழியும் அளவு பால் அது குடிக்கவில்லைன்னு தெரிகிறது. கறப்பவர்கள் கை வழியும் அளவுக்கும் பால் கறக்கவில்லைங்கிறது தெரிகிறது. அதனாலே எருமையினுடைய முலை வழியா பாலெல்லாம் பெருகி இல்லத்தை எல்லாம் நனைத்து சேராக்கி விட்டது சேராக்கி விட்டது அப்படின்னு இங்கே தெரிகின்றது.
சரி, கறக்க வேண்டியவர் ஏன் கறக்கவில்லை அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அதற்கு பதில்தான் நற்செல்வன். இந்த நற்செல்வன் யார்? கண்ணன் எம்பெருமானை ஒரு காலமும் ஒரு க்ஷண நேரமும் கூட விட்டு பிரியாதவனாம். எப்பொழுதும் கண்ணனோடே கூட திரியும் அவனாம். பெரியாழ்வார் சொல்றார், சுரிகையும் தெரிவில்லும் செண்டுகோலும் மேலாடையும் தோழன்மார் கொண்டு ஓட ஒரு கையால் ஒருவன் தன் தோளை ஊன்றி அப்படின்னு சொல்றார். கண்ணன் தனக்கு அந்தரங்க பிரியனான ஒரு கோபாலன் பாலகன், அவனுடைய தோளையே பத்தி கொண்டு எப்பொழுதும் உலாவுவானாம். அந்த கோபாலன் இருக்கானே, கோபால பாலகன், அவன் சதா சர்வமும் கண்ணனோடவே கூட இருப்பானாம், பொழுதுபோக்கி கொண்டிருப்பானாம். அதனாலே அவனுக்கு தன்னுடைய ஜாதிக்கு ஏற்றதான இந்த கிருத்தியம் என்ன, கறக்கிறது, பால் கறக்கக்கூடிய அந்த தொழிலை செய்வதற்கே பிரசக்தி இல்லாமலே போனதாம் அப்படிங்கிறது இந்த வரியின் மூலமாக நமக்கு தெரிகின்றது. பதினோராவது பாசுரத்திலே இந்த இளையர்களினுடைய கிருத்தியமான கறப்பது அப்படிங்கிறத சொல்லி இந்த பாட்டிலே அது செய்யாதபடியை சொல்றதுனாலே என்ன தெரிகிறது, ரெண்டு வகைப்பட்ட அதிகாரிகள் உண்டு அப்படின்னு நமக்கு தெரிகிறது. கர்மானுஷ்டானத்திலேயே ஊன்றி இருப்பவர்கள் சிலர், அததான் பதினோராவது பாட்டு அதிகாரியாக சொல்லப்பட்டது. பகவத் கைங்கரிய நிஷ்டையாலேயே கர்மானுஷ்டானத்துக்கு அவகாசம் இல்லைன்னு சொல்லக்கூடிய அதிகாரிகள் அடுத்தவர். அதுதான் இந்த பனிரெண்டாவது பாசுரத்துல. இந்த கர்மானுஷ்டானத்திலேயே ஊன்றி இருக்கக்கூடிய அதிகாரிகள் கத்துக்கரவை பாட்டிலே சொல்லப்பட்டார்கள். பகவத் கைங்கரிய நிஷ்டையில இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய கர்மானுஷ்டானத்தையும் மறந்து போவார்கள். அப்படிப்பட்டவர்களைத்தான் இந்த பாசுரத்திலே பனிரெண்டாவது பாசுரத்திலே சொல்லப்பட்டார்கள். ஆச்சாரிய ஹிருதயத்திலே ஜாத்தியாசிரம தீட்சைகளில் போதிக்கும் தர்மங்கள் போலே அத்தாணி சேவகத்தில் பொதுவானது நழுவும் அப்படின்னு அழகான சூர்ணிகை. மாமுனிகளும் இதற்கு வியாக்கியானம் நன்னாக காட்டி கொடுக்கிறார். அதையும் நாம் சேவிக்கலாம். பகவத் கைங்கரியத்திலே ஊன்றி இருக்கக்கூடியவர்களுக்கு அத்தாணி சேவகத்திலே பொதுவானது நழுவும், கர்மானுஷ்டானம் நழுவி போகும். அவர்களுக்கு அதுக்கு பிரசக்தியே இருக்காது. ஏன்னா பகவத் கைங்கரியத்திலேயே ஊன்றி இருப்பார்கள். அப்படிப்பட்ட பகவத் நிஷ்டர்கள் என்று தெரிகிறது. கர்மானுஷ்டர் கர்மானுஷ்டர்கள் முதல் அதிகாரிகள் பதினோராவது பாசுரத்திலே, அதனாலே அவர்கள் தொழிலையே செய்து போந்தார்கள். பகவத் நிஷ்டர்கள் தங்களுடைய கிருத்தியத்தையும் மறந்து போகக்கூடியவர்களாய் இருக்கின்றார்கள் அப்படின்னு இந்த ஆச்சாரிய அனுபவத்துல ரெண்டு வகையான அதிகாரிகளை பார்த்தோம். ஆண்டாள் தொடர்ந்து இதை மங்களாசாசனம் செய்யக்கூடிய தேசமாக எதை பார்க்கலாம் அப்படின்னா, சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற அப்படின்னு சொல்றாள். குலசேகர ஆழ்வாரும் அங்கநெடு மதுள் சூழ் அப்படின்னு தொடங்கி பத்து பாசுரங்கள் இந்த திவ்ய தேசத்துக்கே திருச்சித்திரக்கூடத்துக்கே மங்களாசாசனம் செய்கின்றார். எரிநெடுவேல் அரக்கரோடும் இலங்கை வேந்தன் இன்னுயிர் கொண்டு அப்படிங்கிறதுனாலேயும் தென்னிலங்கை கோமானை செற்ற என்றதனாலேயும் திருமகளோடு இனிது அமர்ந்த செல்வன் என்பதனாலேயும் மனத்துக்கு இனியான்னு ஆண்டாள் இப்படி குலசேகர ஆழ்வாரும் ஆண்டாளும் மாறி மாறி காட்டிக் கொடுக்கிறார்கள். சினம் அடங்க மாருதியால் சுடுவித்தான் அப்படின்னா மாருதியால் சுடுவித்தான், ராமனுடைய ஹிருதயம் குளிர்ந்தது அப்படின்னா அந்த இதயம் குளிர்ந்தது அப்படின்னா அப்ப முதலில கோபம் ஏற்பட்டது அப்படின்னு தெரியறது. ஹிருதயம் குளிர்ந்தது, மாருதியால் சுடுவித்தான், சினம் அடங்க மாருதியால் சுடுவித்தான்னா அப்ப கோபம் ஏற்பட்டது அப்படின்னு நமக்கு தெரியறது. அதை ஆண்டாள் எப்படி காட்டி கொடுக்கிறாள்? சினத்தினால் தென்னிலங்கை செற்ற, சினத்து சினத்தை வரவழைத்து கொண்டு தென்னிலங்கை கோமானான ராவணனை முடித்தவனே, என் மனத்துக்கு இனியவனே எம்பெருமானே, அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய்ன்னு தெரிந்து கொள்ளும்படியா தன்னுடைய மனத்துக்கு இனியவனான எம்பெருமான் ராமன் திருச்சித்திரக்கூடத்திலே எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானை மங்களாசாசனம் செய்வதாக நாம் இங்கே எடுத்துக்கொள்ளலாம். ஆகா, ஆச்சாரிய அனுபவமாக ரெண்டு அதிகாரிகளையும் பகவத் நிஷ்டர்கள், கர்மானுஷ்டானத்தையும் மறந்திருப்பவர்கள், பிரசக்தி இல்லாமல் இருப்பவர்கள் அப்படின்னும் அப்படிப்பட்டவர்களுக்கு மனத்துக்கு இனியவனாக எம்பெருமான் எழுந்தருளி இருக்கும் திவ்ய தேசம் சித்திர திருச்சித்திரக்கூடத்திலே ராமனாக எம்பெருமான் காட்சி கொடுக்கிறான் அப்படின்னு ஆண்டாளும் ஆச்சாரியர்களும் நமக்கு இந்த அனுபவத்தை காட்டுவதாக நாம் இங்கே எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த அனுபவத்தை அடுத்த திவ்ய தேசத்திலே அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.